எந்த தொழிலாளருக்கும் பேலன்ஸ் வைக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய பணம் வந்து சில ஆயிரம் ரூபாய் தான். ஆனால் டெக்னீஷியன் போகக்கூடிய பணம் பல லட்சம் ரூபாய், பல கோடி ரூபாய். சரி, எவ்வளோ சார் உங்களுக்கு வர வேண்டியிருக்குன்னு சொன்னேன். இல்லை சார், அவர் ஏதோ டெக்னீஷியன் இருபதாயிரம் வர வேண்டியிருக்குதா, அதை நீ கொடுத்தாதான் நீ அவுட்டு கொடுக்கணுங்கிறாரு உங்களுக்கு. நான் சொன்னேன், சார் எந்த இதுக்கு வந்து இப்போ டிஏக்கு வேலை கொடுக்கக்கூடியது ஒரு தயாரிப்பாளர். ஸோ கேமராமேன் வந்து இங்கே டிஏல கலரிஸ்ட் பண்ணுவார். ஸோ ஹோல் படத்துக்குமே காப்பிரைட் வந்து ப்ரொடியூசர் தான் சார் காப்பிரைட்டு. ஸோ நீ இந்த மாதிரி நீ பண்ணினீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பான விஷயம், நாளைக்கு எல்லாம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலாம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. திரும்ப இவர் ஃபோன் பண்ணி இங்கே இது பண்ணிட்டாரு. ஃபோன் பண்ணிட்டு அங்கே அவங்களோட கூட்டமைப்பில் ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பிச்சிருக்காரு, டுவெண்ட்டி செவன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த லெட்டர் இருக்கு, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதில் என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி கதிரேசன் வந்து தனது சுய அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம டெக்னீஷியன் வரக்கூடிய பணம் பாருங்க, இருபத்தையாயிரம் ரூபாய் பணம், இதை வந்து கொடுக்கூடாதுன்னு சொல்லி பண்ணியிருக்காரு. இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த பிரிசல் பிக்சலுக்கு இந்த இந்த கூட்டமைப்பின் சார்பாக பெப்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லி twenty seven one twenty five அந்த பெப்சி லெட்டர் எல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ இவர் தான் அந்த படத்தை இண்டஸ்ட்ரியில் ரிலீஸ் பண்ணுறதுக்காக எல்லாம் வேலை செய்கிறாரா சொல்லுங்க. நீங்கள் பத்திரிகை உங்களை வச்சு கேட்குறேன் உங்களுக்கு. அவர் மட்டும்தான் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிற மாதிரி, அவர் தான் சினிமாவில் பொறுப்பு இருக்கிற மாதிரி, எங்களுக்கெல்லாம் யாருக்கும் பொறுப்பே கிடையாதுங்கிற மாதிரி ஒரு இருபத்தாயிரம் ரூபாய்க்கு படத்தை நிப்பாட்டுறாரு. இதுக்கு சங்கம் போராடிச்சு. இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் இருக்கு உங்களுக்கு வந்துட்டு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை எதுல ஆரம்பிச்சது அப்படிங்கிறத விட்டுட்டாரு உங்களுக்கு. ஆஹ் அண்ணன் தலைவர் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு. அதாவது தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் சினி ஏஜென்ட் அசோசியேஷன் ஒன்று இருக்குது. அதில் ஒரு இரநூறு பேர், ஒரு இரநூத்தம்பது பேர் மெம்பராக இருக்கிறாங்க. ஒரு படத்துக்கு ஒரு க்ரௌடான ஷூட்டிங்னு வச்சிங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டலு, ஒரு பார்க்கில் எடுக்கிறோம், ஒரு கல்யாண மண்டபத்தில் எடுக்கிறோம், ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் எடுக்கிறோம், ஒரு மாலில் எடுக்கிறோம். ஸோ எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு படத்தில் வந்து ஒரு முப்பது நாள் ஷூட்டிங் எடுக்கும்போது அவங்களோட தேவைங்கிறது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நாள் தேவைப்படும். அதே ஒரு ஐம்பது நாள் எழுபது நாள் எடுத்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தேவைப்படும். ஸோ இப்படி ஒரு உடன்படிக்கை விஜயகாந்த் சார் பீரியட்லேருந்து இருந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு. அதாவது தயாரிப்பாளர் நடிகர் சங்கத்தில் நாடக நடிகர்கள் இருக்காங்க பாருங்க. ஸோ அவங்கள பாதி பேர் எடுக்கணும். ஸோ ஏஜென்சியில் சொல்லிட்டோம்னா அவங்க வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க பாருங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் இருக்கணும். ஆனால் இப்போ காலத்தின் கட்டுப்பாயத்தில் கொண்டு வரதே கிடையாது. என்னென்ன உள்ளே போய் பார்த்தோம்னா அது கூட ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நான் பின்னாடி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதை நாங்கள் பல முறை லெட்டர் கொடுத்தோம், வழிமுறுத்தணும், அதை பற்றி பேச இல்லை இல்லை அவங்க ஏன் நடிகர் நடிகர் சங்கம் எதுக்கு நாடக நடிகர்கள் பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்க. சார் அவங்களும் அந்த இது இருக்க காலங்காலமாக விஜயகாந்த் சார் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதை நடைமுறைப்படுத்துகிற அவங்கள கூடிய அவங்களும் தொழிலாளி மாதிரி அவங்களுக்கு என்ன வந்தால் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கிடைக்க போகுது. இல்லை இல்லை அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக போயிட்டு இருக்கு. அதை தாண்டி நாங்கள் நடிகர் அந்த நடிகர் சங்கத்தில் ஏஆர்ஓ சில பேர் இருக்காங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட் மாதிரி. அவங்கள சொல்லுவோம், அவங்க போய் அப்புறம் பேசி கன்வின்ஸ் பண்ணி அப்படி பேலன்ஸாக போகுது. இன்னும் நடைமுறை ஆகலை. ஒவ்வொரு படத்துக்கும் பிரச்சனை வரும், என்னங்கடா அது உள்ள சில விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. சரி என்னடா அப்படின்னு சொல்லி அப்புறம் விசாரிச்சு பார்த்தா ரிச் பாய்ஸ் அண்ட் ரிச் கேர்ள்ஸ்னு இருக்குது. ஒரு படத்தில் நீங்கள் ஒரு சீன், இம்பார்ட்டண்டான சீன் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முன்னாடி நடந்து போகிறது போகிறது போக்குவரத்து இந்த மாதிரி கேரக்டர்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு முந்நூறு பேர் எடுக்கணும் வச்சுங்களேன். அதில் வந்து லேடிஸ்க்கு வந்து ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுக்குறோம். ஆனால் அவங்களுக்கு போய் சேரக்கூடிய பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் கொடுக்க பணம் ரெண்டாயிரம் ரூபாய். ஆனால் அவங்களுக்கு போய் கிடைக்கக்கூடிய பணம் வெறும் ஆயிரம் ரூபாய். ஸோ இந்த முந்நூறு பேருக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா லேடிஸ் கொடுக்குற பணத்தில் ரெண்டே லட்ச ரூபா மிச்சமாகுது. ஜென்ஸுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா மிச்சமாகுது. இது ஒரு நாளைக்கு ஷூட்டிங்கில் சின்ன படத்துக்கு மூணே முக்கால் லட்சம் ரூபாய். அப்போ ஒரு நாளைக்கு முப்பது நாள் படம்னு வச்சுங்களேன், மினிமம் ஒரு அஞ்சு நாள் வந்து இந்த மாதிரி தேவைப்படும். இது நான் சொல்றது மீடியம் அண்ட் சிறு பட்ஜெட் படத்துக்கு. இதே கொஞ்சம் பெரிய பட்ஜெட் படம் வச்சுக்கோங்க, அவங்க எழுபது நாள் எடுப்பாங்க, எண்பது நாள் எடுப்பாங்க, நூறு நாள் எடுப்பாங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கேள்விப்பட்டேன், சூர்யா சார் படத்துக்கு வந்து ஒரு ஆயிரம் கிரௌடுகள் இருந்துச்சு அப்படின்னு. அப்போ எவ்வளோ மல்டிப்ளையான்னு பாருங்க. அப்போ ஒரு நாளைக்கு வந்து முப்பதுலேருந்து நாற்பது ஷூட்டிங் வந்து நடக்குது ஆவரேஜா. ஒரு படத்துலேயே மட்டும் இப்படி அப்படின்னா ஆவரேஜா அஞ்சு படமாவது கிரௌடுகள் போக்குவரத்து அப்படி நடக்கும். இப்போ அப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச வச்சு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்சம் ரூபாய் ப்ரொடியூசரோட காசு போகுது. அப்போ ஒரு மாசத்துக்கு எவ்வளோ போகுது? இந்த பணம்லாம் யாருக்கு போய் சேரும் பார்த்தா அப்புறம் தெரியும் பெப்சி சாமிநாதனுக்கு அதில் பங்கு இருக்குன்னு சொல்லி. அவருக்கு மட்டும் பங்கு இல்லை, தலைவர் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு பேருக்கு அதுல இருந்து போகுது அவங்களுக்கு. இதை தான் நாங்கள் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சு கேட்கும் போது இதுல இருந்தா கொஞ்சம் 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 கொஞ்சமாக பிரச்சனைகள் அப்படி ஆரம்பமாச்சு. ஸோ இது எங்கேயுமே பேசப்படலை. சரி ஓகே பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், எங்கேயும் நாங்கள் காரணப்படுத்தப்படுகிறோங்கன்னு சொல்ல வரேன் உங்களுக்கு வந்து. அதுக்கப்புறம் எங்ககிட்ட காலங்காலமாக தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கான உடன்படிக்கை கண்டினியூ வந்துக்கிட்டே இருக்குது. சிலதை பேசுவோம். அவர் வந்து நாங்கள் ஏதோ பார்த்தா மிரட்டுறாங்க, அதை பண்ண சொல்கிறாங்க, ரெட்டு பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிறாரு. அப்போ அவர் கிராஃப்டில் உள்ள ஒருத்தருக்கு வந்து வேணும்னா அவர் பண்ணால் ரெட்டு கிடையாது. அவர் கிராஃப்டில் ஒருத்தர் கேட்டார்னா அது கிடையாது. ஸோ தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து சார் இரநூறு படம் வருது சார், அது எத்தனை படம் சர்வைவல் ஆகுது? பத்து பர்சன்ட் சர்வே ஆகுது. மிச்சம் நூற்றம்பது படத்தில் எடுக்கக்கூடிய சிறு பட ப்ரொடியூசரும் பெரிய ப்ரொடியூசர்ஸும் நூறு படத்தில் இழந்துட்டு போறாங்க. அதில் எடுக்கக்கூடிய பணம் பார்த்தீங்கன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் அஞ்சு கோடியா இருக்கும், ஏழு கோடியா இருக்கும். ஆனால் லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்டு கோடி எட்டரை கோடியா இருக்கும். ஏன்னா படம் எடுக்கிற ஃபர்ஸ்ட் காப்பி தாண்டி பட ரிலீஸுக்கு அவங்க செய்யக்கூடிய செலவுகள், ப்ரொமோஷனாக இருக்கட்டும், வினைகளாக இருக்கட்டும், போஸ்டர்ஸாக இருக்கட்டும், தேட்டரில் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாம் கியூபாக இருக்கட்டும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய போய்கிட்டே இருக்கு. எடுத்த காசு ஏழு கோடி ரூபா, லாஸ் பார்த்தா எட்டரை கோடி ரூபா இருக்கு. இந்த மாதிரி வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நூறு ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. ஆனால் அவங்க யாரும் தொழிலாளர் சொல்லலை. ஆனால் அந்த நூறு ப்ரொடியூசரும் தொழிலாளர் குறை வச்சதே கிடையாது, சம்பளம் பேலன்ஸ் வச்சதே கிடையாது.
மிஞ்சி போனால் என்ன பண்ணியிருப்பாங்க, இயலாம சூழ்நிலையில ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஷூட்டிங் பேலன்ஸ் வச்சிருப்பாங்க. ஷூட்டிங் பேலன்ஸ் தொழிலாளருக்கு அதையும் கூட சில சமயம் ரிலீஸ்ல கொடுத்துறாங்க. ஆனா இதை போய் மேடையில போய் ஒரு ப்ரொடியூசர்ஸ் பாவம் சார், ப்ரொடியூசரும் பாவம் சார். இதை போய் மேடையில சாமினா கொச்சைப்படுத்துறாரு, அவங்க ஒரு நாள் சம்பளம் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி. ஏங்க நூத்தி முப்பத்தஞ்சு நாள் ஒருத்தன் படம் எடுத்திருக்கான் ஒரு தயாரிப்பாளர், ஒரு நாள் சம்பளம் கொடுக்கல, அது போய் குறையா சொல்லாமா சார்? நான் கேட்கிறேன், இங்க யார் சார் எடுத்து யார் சார் சம்பாரிச்சுட்டு போறாங்க சொல்லுங்க நீங்க. இன்னைக்கு ஒன் தேர்ட் ப்ரொடியூசர்ஸ் கூட கிடையாதுங்க சார், எல்லாம் கார்பரேட்டர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சர்வேல் பண்ண முடியல. அவர் எப்படி ஒரு தொழிலாளர்கள் சர்வேல் பண்ணணுங்கிறாரு. நீங்க தயாரிப்பாளர் நினைச்சு பாருங்க, நீங்க இந்த பத்து வருஷத்தை எத்தனை பேர் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல பெரிய லாபம் கிடைக்கும். நான் நாலு படம் எடுப்பேன் வருஷத்துக்கு, அண்ணன் அஞ்சு படம் எடுப்பாரு, அவர் எட்டு படம் எடுப்பாரு. சரி, இதையெல்லாம் விட்டுட்டு அவங்க மட்டும் தான் இண்டஸ்ட்ரிக்கு வேலை செய்யறாங்க, நாங்கெல்லாம் ரிலீஸுக்கு வேலை செய்யறோம், ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் யாரும் வேலை செய்யறது இல்லை இப்படின்னு ஒரு இதை அப்படியே ஒரு தசையை திருப்பி தசையை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நடப்பு சங்கத்துக்கு கூட போய் எப்போ சமீப காலமா நம்ம கூட இந்த உடன்படிக்கையை வந்து எப்போ பண்ணாரோ அப்பதான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. இதை எங்கேயுமே சொல்லாம, அதான் என்ன சொல்றாங்க, ஒரு மனிதனை வந்து தனிப்பட்ட முறையில காயப்படுத்தினீங்கன்னா அவன் தசை திரும்பும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தசையை திருப்பி தசையை திருப்பி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க சார். இதுதான் ஆரம்பத்துல இருந்து பெப்சிக்காகவும் எங்களுக்காகவும் உள்ள நடந்தது அப்படின்னு. இதை தெரியாம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ பிரஸ் மீட், மூத்த டைரக்டரான ஆர் உதயகுமார் அண்ணன், அவர் நிறைய பெரிய படங்களை பண்ணியிருக்காரு, ஒரு நிர்வாக பொறுப்புல இருக்காரு. அவர் இன்டர்வியூ நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. அதாவது ஒரு கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணக்கூடிய படத்துல வெறும் மூணு லட்சம் ரூபாய் தான் தொழிலாளர்களுக்கு போகுது, கான்ட்ராக்ட் இல்லாமங்கிறாரு. நான் சொல்றேன், அண்ணன் சொல்லக்கூடிய வழிகாட்டியா இருக்கக்கூடிய இதெல்லாம் இதெல்லாம் பார்த்து எத்தனை தயாரிப்பாளர் நம்பி வருவாங்க சார், எவ்வளவு பேர் ஏமாறுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தப்பா சொல்லக்கூடாது. அது பொறுப்புல இருந்துகிட்டு நான் வேணா நாளைக்கு ஒரு கோடி ரூபா தரேன் அண்ணனுக்கு, ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு ஒரு படத்தை எடுத்து கொடுக்க சொல்லுங்க, அவரே எல்லா கிராஃப்டையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறட்டும். உங்களுக்கு ஏன் இப்படி மாத்தி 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 பேசிக்கிட்டு இருக்காங்க? தயாரிப்பாளர் சார், தயாரிப்பாளர் வேலை சார், தயாரிப்பாளர் பெப்சி தான் நிறைய பிரச்சனைகள் இருக்கு சார். எல்லா பிரச்சனையும் சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு ஒரு தயாரிப்பாளர் படத்தை எடுக்கிறாங்க சார், ஒரு தாய் மாதிரி சார், உண்மையா சொல்றேன், ஒரு தாய் மாதிரி ஒரு சொல்லக்கூடிய ஒரு கதைக்கு அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி கூட ஹெல்ப் பண்ணாத ஒரு சூழ்நிலை வந்து அந்த கதைக்கு ஒரு ஐம்பது லட்சமோ ஒரு கோடி ரூபாயோ ஒன்றரை கோடியோ அஞ்சு கோடியோ பத்து கோடியோ செலவு பண்ணி தான் சார் எடுக்கிறாங்க. எல்லா படம் வெற்றி அடைஞ்சதா சொல்லுங்க நீங்க? எல்லா படத்தையும் ப்ரொடியூசர் இது பண்றாங்க, உங்க பெப்சி கிராஃப்ட் தானே பண்ணுது, டெக்னீஷியன் தானே பண்றாங்க, அதை நீங்க சரி பண்ணலாமே. ஆ கூட எங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க போய். இது தெரியா உதயகுமார் சொல்ற இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தயவு செய்து பொது வழியில பேசும்போது என்னன்னு தெரிஞ்சு பேசினா நல்லா இருக்கும் சார். ஏன்னா நாங்கள் நீங்களாம் மதிக்கக்கூடிய மூத்த இயக்குனர், ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க.
இனிமேலாவது கொஞ்சம் பேசுங்க. இந்த அமைப்புகளுக்கு வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சப்போர்ட் பண்ணுது. இதனால வந்து படித்த பசங்க, சினிமாவில் சாதிக்க நினைக்கக்கூடிய பசங்க எல்லாருக்குமே ரொம்ப சின்ன சின்ன இதில் வந்து ஏன்னா போராட்டம் தானே லைஃப்பில் வாழ்க்கை. அந்த மாதிரி போராடி வரக்கூடிய பசங்களுக்கு இந்த அமைப்பு வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும். இது நடந்த உங்களுக்கு விளக்கத்தை சொல்லுங்கன்னு கூப்பிடுறேன். நன்றி, வணக்கம்.
சார், அவங்க இன்னும் ரெண்டு குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஒன்று வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தோட
கேள்வி அவங்கள்ட்ட கே முடிச்சிட்டோம்.
முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன்.
பேசிட்டு ஓகே ஓகே.
எல்லாம் பேசி முடிஞ்ச பிறகு அப்புறம் கேளுங்க.
அனை- அனைவருக்கும் வணக்கம். நேரடியாக நான் செல்வமணி சார் வந்து அன்னைக்கு போன இப்ப இரண்டு நாளைக்கு முன்பு நடந்த ப்ரெஸ் மீட்டில் கேட்ட கேள்விக்கு ராதாகிருஷ்ணன் பர்டிகுலராக என் பேரை சொல்லி கேட்டதுக்காக என்னுடைய பதிலை நான் சொல்லிடுறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திரை உலகத்திற்கு ஏறத்தாழ நூறு ஏக்கர் நிலத்தை கொடுத்தாருங்க.
Silence,
அதனுடைய ஆணை எண் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தில் கொடுத்தாங்க. அந்த ஆணை தான் அவர் அன்னைக்கு சொன்னதில். அதில் வந்து அறுபத்தைந்து ஏக்கர் பெப்சிக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அறுபத்தைந்து ஏக்கரில் திரு செல்வமணி அவர்கள் சொல்லும்போது சொல்கிறாரு, பொது பயன்பாட்டிற்கு அது கட்டுறதுக்கு அந்த ஃப்ளோர் கட்டுறதுக்கு தான் சேர்த்து பர்மிஷன் கொடுத்தாங்க அரசாங்கம்னு சொல்கிறாங்க. இதுதான் அரசாணை. இந்த அரசாணை பக்கம் மூணுல பார்த்தீங்கன்னா தெளிவாக பெப்சி அன்னைக்கு இருந்து பெப்சி வேண்டுகோள் வைக்குது.
சைலன்ஸ்.
என்ன வேண்டுகோள் வைக்குதுன்னா, மே ஒன்றான தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தில் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு உறுப்பினர்கள், எழுநூற்று ஆறு வாக்களிக்கக்கூடிய உறுப்பினர்களும் அசோசியேட் உறுப்பினர்களும் உள்ளார்கள். அவர்களுக்கு வீடு கட்டி தருவதற்கும் அந்த ஒலி ஒளி கூடங்கள் அமைப்பதற்கும் அனுமதிக்கணும்னு சொல்லிட்டு இடம் ஒதுக்கி தரணும்னு சொல்லிட்டு இவங்க கேட்டாங்க பெப்சியில். ஆனால் அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவங்களுக்கு அரசாணை வெளியிட்டதில் பதினஞ்சு ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் நிலத்தினை உறுப்பினர்கள் பொது பயன்பாட்டிற்கு உபயோகப்படுத்த பின்வரும் நிபந்தனைகளுடன் வருவாய் நிலை ஆணை எண் இருபத்தி நாலு ஏ இன் கீழ் உத்தரவிடப்படுகிறதுன்னு உத்தரவு. அந்த உத்தரவுல பொது பயன்பாட்டுன்னு சொல்றது அந்த நிலத்துல சாலைகள், பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள், நலவாழ்வு மையங்கள், அஞ்சல் அலுவலகங்கள், வங்கி, மின்சார வாரியம், காவல்துறை கண்காணிப்பு நிலையம் போன்றதுதான் அங்கே வந்து பொது பயன்பாட்டிற்கு பயன்படணும்னு சொல்கிறாங்களே ஒழிய கமர்ஷியலாக இவங்க கேட்டதை அரசாங்கம் அனுமதிக்கலை. ரெண்டாயிரத்தி பத்தில் கொடுத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்து கொடுத்த ஜிஓ இது. அதை தான் இப்போ திரும்பி ரினியூவல் விட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் முயற்சி எடுத்து தலைவர் எல்லாம் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அம் சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள்லாம் நாங்கள் சந்தித்து நம்ம தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினர் சார்பாக கடிதம் கொடுத்து அந்த கடிதம் ரெண்டாவது ரினியூவல் பண்ண கடிதத்தில் உத்தரவில் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த லைன் பண்ணி அஞ்சாவது ஐட்டம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் கடித நாள் ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் திரைப்பட சங்க தயாரிப்பாளர் சங்கம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தான் இந்த ரினியூவலே ஆயிருக்கு. இப்போ போன மாதம் ஆன ரினியூவல், போன வருஷம் ஆன ரினியூவல் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் தலைமையில் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களையும் நேரடியாக சந்தித்து மனு கொடுக்கிற அடிப்படையில் தான் இந்த ஜிஓ இப்போ போன வருஷம் ரினியூவல் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் அன்றைக்கி சொல்கிறாரு, நாங்கள் வந்து இரநூறுக்கும் மேற்பட்ட முறை நாங்கள் வந்து எல்லாத்தையும் சந்தித்தோம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லை, நடவடிக்கையும் இல்லை, எந்த முயற்சியும் இல்லைன்றார். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அரசு ஆணை. அப்படி இருக்க முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி இதை நீங்கள் தப்பு பண்ணிட்டு அந்த பதினஞ்சு ஏக்கர் என்பது பொது பயன்பாட்டிற்கு, ஃப்ளோர் கட்டுறதுக்கு பொது பயன்பாடு இல்லை, கமர்ஷியல் ஆகக்கூடாதுன்னு தான் உத்தரவு. அதை மீறி நீங்கள் கமர்ஷியல் பண்ணிவிட்டு நாங்கள் அதை பண்ணோம் பண்ணோம்னு அரசு அனுமதி கொடுத்த மாதிரி நீங்கள் காட்டிகிட்டு இருக்கிறது தப்பு. அதை தான் நாங்கள் வந்து அரசு கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். ஒன்று, நீங்கள் அதுக்கு வந்து முறையாக விளக்கம் சொல்ல வேண்டியதை நீங்கள் கோவப்பட்டு இதை வந்து ராதாகிருஷ்ணனுக்கு என்ன தெரியும், ராதாகிருஷ்ணன் எப்போ வந்தார், நான் எப்போ வந்தேன், என்ன வந்தேன்னு உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள்கிட்ட அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டு காசில் நாங்கள் எடுத்து படம் எடுக்கிறோம், உங்கள்கிட்ட அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. முதல்ல நீங்கள் வந்து உங்களுடைய தலைவர் பதவிக்கு அந்த பொறுப்புணர்ந்து நீங்கள் செயல்படணும். நீங்கள் தப்பு பண்ணியிருக்கிறோன்னு சொல்கிறோம், தப்பு பண்ணலன்னு சொல்லுங்கள், அதை காட்டுங்க, உத்தரவு காட்டுங்க. இந்த நான் என் கையில் இருக்க உத்தரவு, நீங்கள் காட்டுங்க உத்தரவை. ஆகவே இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாமல் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்க நிர்வாகிகளையும் தயாரிப்பாளர் சங்கத்தையும் நீங்கள் மீண்டும் மீண்டும் கொச்சைப்படுத்த நினைத்தால் இன்றைக்கு உருவாகி இருக்கிற அமைப்பு இந்த இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக தலைவர் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற படித்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு, இஸ்காம் படித்திருக்கிற இளைஞர்களுக்கு, அதே போல் தமிழ் திரை உலகில் சாதனை செய்ய வேண்டும் என்கிற தன்னற்றவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கும் நாங்கள் விரோதி இல்லை. ஆனால் உங்கள் நிர்வாகம் தான் சரியில்லை. நீங்கள் போய் எப்போ நீங்கள் என்ன தப்பு பண்ண என்ன தப்பு பண்ணணும்னு ஒரு ஒரு மீட்டிங் நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? ஐம்பது வருஷமாக இங்கே ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுற நீங்கள் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் கையெழுத்து போடுறது தான் தப்பு. அடிப்படை அங்கே தான் ஆரம்பிச்சுது. அப்போ ஆரம்பிக்குள்ள அதுக்கு மாற்று நீங்கள் எங்களுக்கு மாற்று ஒரு அடையாளம் தந்தீங்க, எங்களுக்கு ஒரு மாற்றை நாங்கள் உருவாக்கி இருக்கோம். இதுதான். நன்றி, வணக்கம்.
அதாவது இருபத்தையாயிரம் பேர் இருபத்தையாயிரம் பேர் இருக்காங்கன்னு ஒரு ஒரு முறையும் சொல்லிட்டு இருக்காரு. இருபத்தாயிரம் பேர் இருக்காங்களான்னா இருபத்தாயிரம் பேர் எத்தனை பேர் வேலை கொடுக்குறீங்கன்னு அந்த டேட்டாவை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா மாநிலங்களிலும் இந்த மாதிரி ஒரு தொழிலாளர் கூட்டமைப்பு உருவாகி இருக்கு. அந்தந்த மாநிலங்கள் பெயரால் உருவாகியிருக்கு. அதே போன்றுதான் தமிழ்நாட்டில் தமிழ் திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பு உருவாகி இருக்கிறது. இந்த அமைப்பை தமிழ்நாடு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் நிச்சயமாக ஆதரிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.